நிலவில் சஹாராவை விட 100 மடங்கு பெரிய பனிக்கட்டி பகுதி உறுதிப்படுத்திய நாசா இது நிலவில் நீர் இருப்பதற்கான வலுவான சான்றுகளை வழங்குகிறது. இந்த கண்டுபிடிப்பு எப்படி நிகழ்ந்தது, இதன் முக்கியத்துவம் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். கடந்த நூற்றாண்டில் நிலவு குறித்த பல்வேறு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. பெரும்பாலும் அமெரிக்கா மற்றும் சோவியத் ஒன்றியம்தான் இந்த ஆய்வுகளை மேற்கொண்டன. ஆனால் சோவியத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு நிலவு குறித்த ஆய்வுகள் அப்படியே குறைந்தன. ஆனால் கடந்த சில காலமாக மீண்டும் நிலவு குறித்த ஆய்வுகள் வேகமெடுத்துள்ளன. நிலவில் நீர் இருக்கிறது என்பதை இந்தியாவின் சந்திரயான் விண்கலம் கண்டறிந்து சொன்னது. இதனையடுத்து எங்கெல்லாம் நீர் இருக்கிறது, எவ்வளவு இருக்கிறது என்பது குறித்த ஆய்வை நாசா மேற்கொள்ளத் தொடங்கியுள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவின் நாசா நிலவின் தென்துருவத்தில் ஒரு பெரிய பனிக்கட்டி பகுதியை கண்டுபிடித்துள்ளது. இது சஹாரா பாலைவனத்தை விட 100 மடங்கு பெரியது. இந்த பனிக்கட்டி பகுதி நிலவின் மேற்பரப்பில் மறைந்திருக்கும் பள்ளங்களில் அமைந்துள்ளது. குறிப்பாக மரியா எனப்படும் பகுதியில் இந்த பனிக்கட்டி அதிகமாக உள்ளது. மரியா என்றால் லத்தீன் மொழியில் கடல் என்று பொருள். பல நூறு ஆண்டுகளாக விண்கற்கள் நிலவின் மீது மோதியதால் இந்த பள்ளத்தாக்குகள் உருவானதாக கண்டறியப்பட்டது. இங்கு சூரிய ஒளி நேரடியாக படாததால் பனிக்கட்டி உருகாமல் உள்ளது. நிலவில் நீர் இருப்பதற்கான பல சான்றுகள் உள்ளன. 1994ஆம் ஆண்டில் நாசாவின் விண்கலம் சேகரித்த தரவுகளின்படி நிலவின் மரியா பள்ளத்தாக்கில் பனி இருப்பது உறுதி செய்யப்பட்டது. அதன் பிறகு சந்திரனை நோக்கிய எந்த ஆய்வும் 14 வருடமாக மேற்கொள்ளப்படாத நிலையில் இந்தியாவின் சந்திரயான் 1 விண்கலத்தில் இருந்த நாசாவின் moon மினரல் மேய்ப்பர் மூலம் நிலவின் மரியா பகுதியில் சூரிய ஒளி ஊடுருவாத பள்ள பகுதிகள் இருப்பதால் நீர் பனிக்கட்டியாக இருப்பது உறுதி செய்யப்பட்டது. சந்திரயான் தரவுகளை பகுப்பாய்வு செய்ததில் நிலவின் ஒரு கன அடிமண்ணுக்குள் 12 அவுன்ஸ் தண்ணீர் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. மேலும் நிலவின் நீர் மூலக்கூறான H2O Maria பகுதியில் இருந்து சந்திரயான் 3 விண்கலத்தின் விக்ரம் லேண்டர் தரை இறங்கிய தென் துருவம் வரை நீர் மூலக்கூறுகள் மண்ணுக்கு அடியில் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. விண்கற்கள் மற்றும் வால் நட்சத்திரங்கள் நிலவில் மோதிய போது அவை நீரை கொண்டு வந்திருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இந்த பனிக்கட்டி பகுதி பல அடுக்குகளை கொண்டுள்ளது. இதன் அளவு மற்றும் அடர்த்தி வேறுபடுகிறது. நாசாவின் ஆய்வுகளின்படி இந்த பனிக்கட்டி பகுதி பல பில்லியன் ஆண்டுகள் பழமையானது. இது நிலவில் ஒரு காலத்தில் மிகப்பெரிய கடல் இருந்ததற்கான சான்றாகும். எரிமலை வெடிப்பு குறைந்த பின்னர் மேற்பரப்பில் இருந்த நீர் ஆவியானதும், ஆனால் அடிப்பகுதியில் இருந்த நீர் பனிக்கட்டியாக உறைந்த நிலையில் இருப்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. நிலவில் நீர் இருப்பது மனிதர்கள் அங்கு வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகளை அதிகரிக்கிறது. எதிர்கால விண்வெளி பயணங்கள் மற்றும் குடியிருப்புகள் நிலவில் அமைக்கப்படலாம். நிலவில் நீர் இருந்தால் மனிதர்கள் அங்கு விவசாயம் செய்து வாழ முடியும். இந்தியா அடுத்ததாக அனுப்பவுள்ள சந்திரயான் 4 திட்டம் நிலவின் மேற்பரப்பில் மண் துகள்களை எடுத்து வரும் திட்டம் என்பதால் அதன் மூலம் நீர் மூலக்கூறுகளை இன்னும் உறுதியிட்டு ஆய்வு செய்ய முடியும் என நம்பப்படுகிறது. நாசா நிலவில் மேலும் ஆய்வுகளை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளது. மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு பூமிக்கு கொண்டு வரப்படும்.
இந்த ஆய்வுகள் நிலவின் வரலாறு மற்றும் நீர் இருப்பதற்கான காரணங்கள் பற்றி மேலும் அறிய உதவும். நாசாவின் ஆர்டெமிஸ் திட்டம் நிலவில் மனிதர்களை மீண்டும் தரையிறக்கும் நோக்கத்தை கொண்டுள்ளது. நிலவு பற்றிய அறிவியல் ஆய்வுகள் தொடர்ந்து நடைபெறுகின்றன. எதிர்காலத்தில் நிலவில் பல புதிய கண்டுபிடிப்புகள் நிகழலாம். சர்வதேச விண்வெளி நிலையம் போன்ற சர்வதேச ஒத்துழைப்பு விண்வெளி ஆய்வுக்கு உதவுகிறது. நிலவின் தென் துருவத்தில் நாசா கண்டுபிடித்த பனிக்கட்டி பகுதி ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பு. இது நிலவின் வரலாறு மற்றும் மனிதர்கள் அங்கு வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் பற்றி மேலும் அறிய உதவுகிறது. இதன் மூலம் எதிர்காலத்தில் நிலவில் மனித குடியிருப்புகள் அமைக்கும் கனவு நனவாகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.